சென்னை நீலாங்கரையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் 4008 குழந்தைகள் ஒருவருக்கொருவர் ஐஸ்கிரீம் ஊட்டி கின்னஸ் சாதனை படைத்துள்ளனர். அருண் ஐஸ்கிரீமின் பல்வேறு தயாரிப்புகளை சுவைத்து மகிழும் ஒரு நிகழ்வாக கின்னஸ் சாதனை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதில் 4008 மாணவர்கள் மிக நீண்ட வரிசை தொடரின் மையமாகக் கொண்டு நடைபெற்ற இந்த சாதனை முயற்சியினை கின்னஸ் நிறுவனம் அங்கீகரித்துள்ளது. சுத்தமான அசல் பால் மற்றும் கிரீம் கொண்டு தயாரிக்கப்படுகின்ற அருண் ஐஸ்கிரீமின் பட்டர்ஸ்காட்ச் சாக்லேட் சுவை கொண்ட ஜாலி ட்ரெயினை குழந்தைகள் ஒருவருக்கொருவர் ஊட்டி ருசித்தனர். சாதனை முயற்சியில் பங்கேற்ற குழந்தைகள் ஒரு நிமிடம் தொடர்ந்து ஐஸ்கிரீமை உட்கொண்டதால் இந்த சாதனை படைக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனை குறித்து ஹட்சன் அக்ரோ ப்ராடக்ட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் சந்திரமோகன் கூறுகையில், ஐஸ்கிரீம் சாப்பிடுவதில் 4008 குழந்தைகள் ஒருங்கிணைந்து ஒரு கின்னஸ் சாதனை படைப்பதை பார்க்கும் இந்நேரம் உண்மையிலேயே மிகவும் மகிழ்ச்சியான, மனதை நெகிழச் செய்யும் ஒரு தருணமாக கருதுவதாகவும், முந்தைய சாதனை 15 ஆண்டுகளுக்கு முன்பு கனடாவில் சுமார் 2,500 மாணவர்களுடன் படைக்கப்பட்ட அந்த சாதனை தற்போது முறியடிக்கப்பட்டுள்ளது மகிழ்ச்சி அளிக்கிறது எனவும், அருண் ஐஸ்கிரீம்ஸின் பெருமைக்கு இந்த கின்னஸ் உலக சாதனை மேலும் ஒரு மகுடத்தைச் சேர்த்துள்ளது என்றார். இந்த கின்னஸ் உலக சாதனையை இங்கிலாந்து கின்னஸ் குழுவைச் சேர்ந்த ரிச்சர்ட் வில்லியம்ஸ் டென்னிங் மற்றும் பூனே கின்னஸ் குழுவைச் சேர்ந்த மிலிந்த் வெர்லேகர் ஆகியோர் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து அதற்கான சான்றிதழ்களை வழங்கினர்.